குமரி அனந்தன் அவர்களைப் பற்றி சில தகவல்கள் இங்கே. குமரி அனந்தன் அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து மூன்றாம் ஆண்டு மார்ச் பத்தொன்பதாம் தேதி கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள அகத்தீஸ்வரத்தில் பிறந்தார். மூத்த காங்கிரஸ் தலைவர்களில் ஒருவராக திகழ்ந்தவர். முன்னாள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக பணியாற்றியுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழாம் ஆண்டு நாகர்கோவில் தொகுதியில் இருந்து மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று ஆகிய ஆண்டுகளில் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். திருவொற்றியூர் மற்றும் சாத்தான்குளம் தொகுதிகளை பிரதிநிதித்துவப்படுத்தினார். காந்தி காமராஜ் தேசிய காங்கிரஸ் என்ற புதிய கட்சியை தொடங்கி பின்னர் அதை மீண்டும் இந்திய தேசிய காங்கிரசுடன் இணைத்தார். தொண்டர் காங்கிரஸ் என்ற மற்றொரு கட்சியை தொடங்கி பின்னர் அதுவும் காங்கிரசுடன் இணைந்தது. பாராளுமன்றத்தில் தமிழில் பேசுவதற்கான உரிமையை பெற்றுத்தந்தார். சிறந்த இலக்கியவாதியாகவும் பேச்சாளராகவும் அறியப்பட்டவர். விமான நிலையங்கள் மற்றும் தபால் நிலையங்களில் தமிழில் அறிவிப்புகள் மற்றும் படிவங்கள் இருக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தியவர். இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டு பெருந்தலைவர் காமராஜர் விருது பெற்றவர். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு தமிழக அரசின் தகைசால் தமிழர் விருது பெற்றவர். தை. அவரது மகள் தமிழிசை சவுந்தரராஜன் தெலுங்கானாவின் ஆளுநராகவும் புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநராகவும் பதவி வகித்துள்ளார். அவரது இளைய சகோதரர் எச். வசந்தகுமார் ஒரு தொழில் முனைவோர் மற்றும் அரசியல்வாதி ஆவார். குமரி அனந்தன் அவர்கள் தமிழக அரசியலிலும் தமிழ்மொழி வளர்ச்சிக்காகவும் ஆற்றிய பங்களிப்பு குறிப்பிடத்தக்கது. அவர் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்பதாம் தேதி தனது தொன்னூற்றிரண்டு வயதில் சென்னையில் காலமானார்.